இன்று நான் முதலாவதாக நன்றி செலுத்த வேண்டியது என்னுடைய இனிய நண்பர் பிஷப் ஞானப்பிரகாசம். அவர் இன்றைக்கு வரையில்லை, அதனால தான் என்னை கொண்டு இங்கே இருத்தி இருக்கிறார்கள். பிஷப் ஞானப்பிரகாசம் என்னுடைய இனிய நண்பர். 2015ஆம் ஆண்டு அவர் பேராயராக தெரிவு செய்யப்பட்ட பொழுது நான் உடனடியாக நன்றி செலுத்தவில்லை. பிறகு நான் அவருக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பாராட்டு தெரிவித்த பொழுது அவர் சற்று கோபத்தோடு சொன்னார், I thought you will be the first person to congratulate me. நீர்தான் முதலாவதாக என்னை பாராட்டுவீர் என்று நினைத்தேன், எங்கே கிடந்தீர் இவ்வளவு நாளும் என்றது போல பிஷப் பேசினார். அது மட்டுமல்ல, பல்கலைக்கழக பேரவையிலே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக இருப்போம். ஆகவே முதலாவதாக பேராயர் பிஷப் ஞானப்பிரகாசத்துக்கு எனது நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது இனிய நண்பர், அவருடைய பணியை நான் இங்கே செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஒரு புஸ்தக வெளியீட்டு விழாவிலே நாங்கள் கலந்திருக்கிறோம். புஸ்தக வெளியீட்டு விழா ஒன்றை நான் விடுவதில்லை. அது that is an academic exercise. இன்று யாழ்ப்பாணத்திலே அதிகமான புஸ்தகங்கள் வெளியிடப்படுகின்றன. ஒரு கிழமைக்கு ஒரு புஸ்தக வெளியீடாவது நடைபெறுவதாக நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே நாங்கள் என்ன செய்கிறோம்? We are moving from gun culture to book culture. துப்பாக்கி கலாச்சாரத்திலிருந்து நாம் இப்பொழுது புஸ்தக கலாச்சாரத்துக்கு மாறிக்கொண்டிருக்கிறோம். அது போற்றுதற்குரிய விஷயம். ஒவ்வொரு கிழமையுமே புஸ்தகங்கள் வெளியிடப்படுகின்றன. இன்று வெனிஃபிரிடாவினுடைய 2 புஸ்தகங்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று 2 புஸ்தகங்கள், ஒன்று ஞானப்பள்ளு, மற்றது பழைய ஏற்பாட்டில் காணப்படுகின்ற கட்டிடக்கலை சிற்பக்கலை. இந்த 2 புஸ்தகங்களும் வினிஃப்ரிடாவினுடைய ஆழ்ந்த தமிழ் புலமையை காட்டுகின்றன. நான் நினைத்தேன் சிவலிங்கராஜா பேராசிரியர் ஞானப்பள்ளுவை பற்றி அதிகம் சொல்லுவார் என்று. அவர் சொல்லவில்லை. ஞானப்பள்ளு பள்ளு பிரபந்தம் எப்பொழுதும் ஒரு குறிப்பிட்ட நடையிலே அமைந்திருக்கும். அதில் 4 பாத்திரங்கள் இருப்பார்கள். பண்ணையாளன், 2 பள்ளிகள், மூத்த பள்ளி, இளைய பள்ளி, பிறகு அந்த வயலிலே வேலை செய்கின்ற தொழிலாளி. இந்த மூத்த பள்ளிக்கும் இளைய பள்ளிக்கும் இடையில் சண்டை, பிறகு சண்டை தீரும், மழை பெய்யும். இப்படித்தான் இந்த ஞான பள்ளு பிரபந்தம். எங்களுக்கு பேராதனையிலே பராளை விநாயகப்பள்ளு படிப்பித்தவர் பேராசிரியர் வித்யானந்தன். அவர் மிகவும் நகைச்சுவையோடு இதை சொல்வார். எப்படி மூத்த பள்ளியும் இளைய பள்ளியும் சண்டை பிடிப்பார்கள் என்று. இதிலே இந்த ஞானப்பள்ளு ஆசிரியருடைய திறமை என்னவென்றால், கிறிஸ்தவத்தை சுதேச நிலப்படுத்துவதில் அவர் கண்ட வெற்றி. இந்த பல்லை வைத்துக்கொண்டு, ஞானப்பள்ளவை வைத்துக்கொண்டு கிறிஸ்தவத்தை சுதேச நிலைப்படுத்துகிறார். நாங்கள் அதிகம் பேசுகிறோம், எழுதுகிறோம். கிறிஸ்தவத்தை சுதேச நிலைப்படுத்துவதிலே மிக முக்கியமானவர் மதுரையிலே பணியாற்றிய தத்துவ போதக சுவாமிகள். அவரை பார்க்க இங்கே இந்த பல்லை வைத்துக்கொண்டு எருசலேம் ஒரு பள்ளியினுடைய இடம், ரோமாபுரி மற்ற பள்ளியினுடைய இடம் எருசலேம், இவர்களுக்குடைய சண்டை. ரோமாபுரி பள்ளி உயர்ந்தவராக காட்டப்படுகிறார். மற்றது பள்ளு பிரபந்தங்களிலே அதிகமாக அந்த தொழிலாளி மிகவும் மோசமானவனாக காட்டப்படுவார். ஆனால் இதிலே அவர் ஒரு நல்ல போற்றுதற்குரிய கனவானாக காட்டப்படுகிறார். பள்ளு பிரபந்தத்தை நீங்கள் படித்து பாருங்கள். அதை போலவே மற்ற புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு கட்டிடக்கலை, சிற்பக்கலை, மிக சிறப்பான ஒரு நூல். இந்த நூலை படிக்கின்ற பொழுது எனக்கு வினிஃப்ரீடாவை நான் நேரிலே போய் பாராட்ட வேண்டும் போல இருந்தது. அவ்வளவு சிறப்பாக இந்த படங்களை எல்லாம் தேடி எடுத்து அவற்றை பகுத்து ஒரு சிறப்பான, நான் நினைக்கவில்லை வேறு யாராவது பழைய ஏற்பாட்டு சிற்பக்கலை, பழைய ஏற்பாட்டு கட்டிடக்கலையை பற்றி செய்திருப்பார்கள். ஆனால் வினிஃப்ரீடா செய்திருக்கிறார். அவருடைய பணியை பற்றி அங்கே வரையிலே ஒரு குருவார் அவர் எழுதியிருக்கிறார். நீங்கள் அதை படித்து பாருங்கள். இப்பொழுது நீங்கள் அந்த புஸ்தகங்கள் எல்லாம் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். சரி, இவ்வளவும் நான் சொன்னேன். இனி வினிஃப்ரீடா எங்களுடைய கிறிஸ்தவ நாகரிக துறைக்கு கிடைத்த பெரிய செல்வம். அவருடைய கல்வி புலமை, அவருடைய செயலாற்றுவதென்றால் ஒரே படியாக இந்த துறையை வளர்ப்பதிலே கண்ணும் கருத்துமாக இருந்து எங்களை வழிநடத்தி இப்படி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு ஊக்கமான பெண்மணி. இவரை நான் பாராட்டுகிறேன். தொடர்ந்து இவர் படிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நான் அவருக்கு சொன்னேன், பெனிஃப்ரீடா, நான் மகிமைப்படுத்தப்பட முன்பு உம்முடைய PhDயை முடித்து விட வேண்டும். Before I am promoted to glory, you must prepare, you must finish your PhD. அப்பொழுது அவர் சொன்னார், நீங்கள் இப்போதைக்கு மகிமைப்படுத்தப்பட மாட்டீர்கள், நான் அதை செய்து முடித்துட்டுத்தான் நீங்கள் போவீர்கள் என்று. அப்போ அவருடைய ஊக்கத்தை நான் பாராட்டுகிறேன். படிப்பில் மட்டுமல்ல, ஆராய்ச்சியில் மட்டுமல்ல, செயல்திறன் வினிஃப்ரீடாவை போல் ஒருவரும் இல்லை. அவ போல மிகவும் கண்ணும் கருத்துமாக இந்த நேரம் இதை ஃபோன் பண்ணு, இந்த நேரம் இதை எழுத சொல்லி, இந்த நேரம் இந்த கொஷினை செட் பண்ணு, இந்த நேரம் இதை மொடரேட் பண்ணு என்று சொல்லி அதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த பெண்மணி. அவ இதோடு அல்ல, இங்கே சொன்னது போல அவர் மிக விரைவிலே பேராசிரியையாக வரப்போகின்றார். இனி PhD முடிந்தவுடனே Winifrida will be Professor Winifrida. அந்த நாள் விரைவிலே கிட்டும். அவரை மீண்டும் வாழ்த்தி என்னை இங்கே அழைத்தமைக்காக எனது நன்றியை இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்தவர்களுக்கும் வினிஃப்ரீடா அம்மையாருக்கும் நன்றியை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.